இரட்டை நிலைப்பாட்டை கடைபிடிக்கும் ஜெனீவா உக்ரைன் இலங்கை விவகாரத்தில் வித்தியாசமாக செயற்படுகிறது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றச்சாட்டு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இரண்டை இரட்டை நிலைப்பாட்டை கடைபிடித்து உக்ரைனையும் இலங்கையும் வித்தியாசமாக நடத்துகிறது. எதிர்வரும் செப்டம்பர் இலங்கை தொடர்பான முன்வடிவு சமர்ப்பிக்கப்படும் நிலையில் தற்போதைய அரசாங்கமும் பிற அரசியல் கட்சிகளும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் இரட்டை வேடத்தை தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியிருக்கிறார். கொழும்பில் பிளவர் வீதியில் உள்ள புதிய ஜனநாயக முன்னணி அரசியல் அலுவலகத்தில் நேற்று முன்தினம் புதன்கிழமை இளம் சட்டத்தரணிகளோடு இடம்பெற்ற விசேடமான கலந்துரையாடலின் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். எனவே இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் சீனா, இந்தியா மற்றும் அமெரிக்கா ஆகிய மூன்று வல்லரசுகள் உருவாகும் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். எனவே நமது வெளியுறவுக் கொள்கை இந்த நாடுகளை நாம் எவ்வாறு கையாளுகிறோம் என்பதை அடிப்படையாக கொண்டு கொண்டதாக இருக்க வேண்டும். நாம் அதிலிருந்து விலகி இருக்க முடியாது என்பதாகவும் பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக இப்போது இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், நாங்கள் ஒரு விதமாக நடத்தப்படுகின்றோம், உக்ரைனிகள் வேறு விதமாக நடத்தப்படுகிறார்கள். இலங்கை தொடர்பான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை தீர்மானம் செப்டம்பர் மாதம் நடைபெறும் மனித உரிமைகள் அமர்வில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நாம் ஏன் வித்தியாசமாக நடத்தப்படுகின்றோம்? இது மிகவும் கவலைக்குரியது. நாமும் யுத்தத்தை எதிர்கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஐநா பொதுச் செயலாளர் பான் கி மூனுக்கு ஒரு உத்தரவாதம் அளித்தார். அது நிறைவேற்றப்படவில்லை. நாம் அதை நிறைவேற்ற வேண்டும். அதற்கு கடந்த ஆண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சகல ஆலோசனைகளும் நாம் உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவுகள் நிறுவினோம். எனவே அந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தான் காணவில்லை என்பதாக அமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். நலிந்த அவர்கள், வேறு சட்டங்களும் உள்ளன, அவை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். மேலும் இந்த ஆணைக்குழுக்கள் ஜப்பான் மற்றும் தென்னாப்பிரிக்காவின் உதவியோடு சட்டமாக கொண்டு வரப்பட வேண்டும். எனவே பின்னர் நாம் தமது சொந்த விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். ஆனால் நடத்ததை நடந்ததை கருத்தில் கொண்டு மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வரச் சொல்வது அவசியமா எனவும் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லது அதை பிரதிநிதித்துவப்படுத்தும் வேறு எந்த நாடும் இதில் தலையிட விரும்பினால் சர்வதேச நீதிமன்றம் தேவை. ஆனால் அவர்கள் அரசியல் ஈடுபடுவதால் நாம் அவர்களை நாடக்கூடாது என்று என்று எண்ணுவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காண.